அம்மா போயிட்டு வரேம்மா. என்ன அது புறப்படும் போதே தடங்களாகுது. சார்.
வாங்க குரு, நல்லா இருக்கிறீங்களா?
ஏய் வாடா இங்க.
சொல்லுங்க குரு, என்ன குரு?
ஏய், நான் பார்த்து வளர்ந்த பையன் நீ என்ன ப்ரோங்கிற? ஏண்டா அது என்ன புதுசா ப்ரோ?
ஆம் சார், ப்ரோன்னா பிரதர்னு அர்த்தம். ஆம் சார்.
என்னது முதல்ல ப்ரோன்னு சொல்கிறோம், இப்போ மாம்சுங்கிறோம். என்னது படவா, உன்னை எப்படி முடக்கிறன்னு பாடுறா இப்போ. ஆமாம், இவ்வளோ நாளாக எங்கே இருந்த நீ?
சென்னையில் தான் இருந்தேன் குரு. ஏன் குரு?
ஏய் ஆமாம், உங்கள் அம்மாவை என்னன்னு கூப்பிடுவ?
மம்மின்னு கூப்பிடுவோம் குரு.
உங்கள் அப்பனா?
டாடின்னு கூப்பிடுவோம் குரு.
அப்போ உங்கள் பாட்டியா?
மம்மிக்கே மம்மின்னு கூப்பிடுவோம் குரு.
அப்போ உங்கள் தாத்தாவா?
டாடிக்கே டாடின்னு கூப்பிடுவோம் குரு.
ஏண்டா பிக்காளி பையில, குயில் கூவுது, நாய் குரைக்குது, நரி ஊளையிடுது, புலி உருமுது, சிங்கம் கரிச்சிக்குது, இப்படியெல்லாம் தமிழ்ல சொல்லும்போது ஏண்டா உன்னை பெத்தெடுத்த தாய் தந்தைய மம்ங்கிற, டாடுங்கிற, பாட்டிய மம்மிக்கே மம்மிங்கிற, தாத்தாவை டாடிக்கே டாடிங்கிற. டேய், நீ எந்த ஊருக்கு வேணாலும் போடா, எந்த நாட்டுக்கு வேணாலும் போடா, ஆனால் உன்னை பெத்தெடுத்த அப்பனையும் ஆத்தாலையும் அம்மா அப்பாங்கிறத மறந்துடாதடா. இனிமே மம்மி டாடின்னு சொல்லிட்டு வந்த பிளாடி ராஸ்கல் உனக்கு இப்படித்தானே கிடைக்கும்.
ஏன்னா இவ்வளோ நேரம் எனக்கு அன்பா அட்வைஸ் பண்ணிட்டு பிளாடி ராஸ்கல் என்ன அடிக்கிற? பிச்சு விடுவோம் பிச்சு. நான் யாருன்னு நினைச்சேன்?
ஏய், என்ன சொன்ன அடிச்சுட்டு போறானே.